வணக்கங்க. நம்ம அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு ராகு கேது ஜாதகம். தம்பி பேர் வந்து பார்த்திங்கன்னா தேவ் குமார். அப்பா பேர் காவன், அம்மா பேர் விஜயா. இப்போ இவங்க வந்து பூர்வீகன்னு பார்த்தீங்கன்னா எடப்பாடி. ஆனால் இப்போ இருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா டெல்லியில் இருக்காங்க. பிஸ்னஸ்க்கு போய் அங்கே போய் செட்டில்ட் ஆகியிருக்காங்க. தம்பியோடது டேட் ஆஃப் பர்த்து ஒம்பது ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு ரெண்டு ஐம்பத்தொம்போது. ராகு கேதுங்க. கொங்கு நாடார், காக்கத்தலை அம்மன் குலதெய்வம். அப்பா வந்து ஒரு எழுபதாயிரரூவா சம்பாதிக்கிறாரு. தம்பி வந்து ஆஸ்திரேலியாவில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காப்படி. அக்கா சுபம். தம்பி ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா இன்னொரு ஃபோட்டோ காட்டுறேங்க. பையன் நல்லா ஸ்மார்ட்டாக இருக்கா. அப்படி நீங்கள் ராகு கேது ஜாதகத்தில் ஆஸ்திரேலியா போகிறதுக்கு உங்களுக்கு சம்மதமாக இருந்தால் கண்டிப்பாக என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். நாடார் உட்பிரிவுகள் அனைத்தும் சம்மதம். ராகு கேது ஜாதகம் இருந்தால் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். Nine five two four zero six double five eight nine. Nadar சொந்தங்களே அனைவருக்கும் வந்து நம்ம வந்து வரன் தேடிட்டு இருந்தால் இந்த என்னோடய சேனலை பற்றி எல்லாத்துக்கும் அறிமுகப்படுத்துங்க. அவங்களும் பயனடையட்டும். அப்பொழுது நம்மளுக்கு ஜாதகங்கள் நிறையா கிடைக்கும். நம்மளோட இல்ல திருமணங்கள் விரைவில் அமையும். வாழ்க வளமுடன்.